மேல்பாதி ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் ஒன்றிய சேர்மன் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளார் ஒன்றியத்தில் உள்ள கடம்பை, மேல்பாதி, கண்டவாரெட்டி, கீழ்வில்லியூர், கூத்தம்பட்டு, தக்கன்ராயபுரம், வட வணக்கம்பாடி உள்ளிட்ட ஊராட்சிகளுக்கான மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் மேல்பாதி ஊராட்சியில் தெள்ளார் ஒன்றிய சேர்மன் கமலாட்சி இளங்கோவன் தலைமையில் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர்கள், திமுக ஒன்றிய செயலாளர் ப. இளங்கோவன், சுந்தரேசன், பிடிஓ மோகனசுந்தரம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வட்டார வளர்ச்சி அலுவலர் சீனிவாசன் அனைவரையும் வரவேற்றார். இந்த முகாமில் 16 துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் மின் இணைப்பு மாற்றம், பட்டா மாற்றம், முதியோர் உதவித்தொகை, வங்கி கடனுதவி உள்ளிட்ட 44 சேவைகளுக்கான மனுக்களை பெற்றுக் கொண்டனர். இந்த முகாமில் சில மனுக்கள் மீது தீர்வு காணப்பட்டது. தெள்ளார் ஒன்றிய சேர்மன் கமலாட்சி இளங்கோவன் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட பிரதிநிதி பாரதிராஜா, ஒன்றிய துணைச் செயலாளர் ரவிச்சந்திரன் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், பயனாளிகள், பொதுமக்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.